ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காடு கரையெல்லாம் தாண்டி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ரொம்ப ஆவலாக பேரன் வராங்களா பேத்தி வராங்களா அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி பேத்தி பிறந்துட்டாங்க. அடுத்தது பேரன் தான் பிறப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆவலோடு போயிட்டுருக்குறோம். பார்க்கலாம் வாங்க. இந்த குறு குருன்னு பார்க்குற குட்டி தம்பி தான் வந்து பிறக்கிற குழந்தைக்கு முறை பையன்.
சரி சரிங்க. டார்க்கா இருக்குது இந்த சைடு. எழுத என் மயிலா ஆறுடி மறுக்கிறாங்க. என்னடா அப்படி பார்க்குற?
போன மாதத்தில் அண்ணியோட சின்ன பையன் அவருக்கு வந்து மகள் பிறந்திருந்தா. இந்த மாதத்தில் அவருடைய பெரிய பையன் அவருக்கு வந்து அவங்க ஒய்ஃபு ஆப்ரேஷன் தேட்டரில் டெலிவரிக்காக உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் கொள்ளுப்பாட்டிலேருந்து ஒரு மூணு ஜென்ரேஷன் எல்லோரும் வெயிட் பண்ணி அவளோட பார்த்துட்ருக்குறோம். குழந்த அழுகு சத்தம் கேட்டோடனே ஆள் ஆளுக்கு எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டோம், பையன்தான் பையன்தான் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, என்ன சும்மா அழுகுறானா?
பையன்தான் பிரவீன். பிரவீனால் நிற்க முடியலையா? பிரவீன் அழுகிறானே.
ம்.
கத்துன்னு கத்துறானேன்னு தானே சொன்னேன்.
ஆமா. அந்த கடையை திரும்பிக்கிறாராமா?
கைக்கு காலுக்குள்ள உரம் போட்டு வச்சுருந்தேன்.
மணி எவ்வளவு?
ஓ
அது சொன்னேன்ல. ஓ
எல்லாத்தையும் பாசாமி தங்கா சின்ன குருவினே.
யார் மாதிரி?
சோ சோ போத பாரு. உங்க சத்தம் கேக்குது, உங்க பாப்பா சத்தம் அப்படின்னு. இவன் ஒரு சத்தம் அது வேற சத்தமா தான் கேக்குது. வரக்கு வரக்கு வரக்கும் கேக்குது.
எடுத்துருந்தாங்க, எடுத்துட்டேன்.
தங்க நாக்கு நீட்டி கேட்டான் அதுவும்.
எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி, முக்கியமாக அவங்க ஐயா எதிர்பார்த்த மாதிரி பேரனே பிறந்துட்டான். அப்போ வச்சுட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா அவன் கொள்ளுப்பாட்டி, குட்டி தம்பியோட கொள்ளுப்பாட்டி. இவர் தான் முறை பையன். அவர் குட்டி தம்பியோட அப்பா, பின்னாடி இருக்கிறது அவங்க சித்தி, இது வந்து அவங்க ஆத்தா. சம்மந்தியும் சம்மந்தியும் வந்து பேரன் பிறந்த சந்தோஷத்தில் கல்கண்டு பரிமாறிக்கிறாங்க. இவர் தான் அந்த ஜூனியர் செல்லக்குட்டி சரண். இந்த டாக்டர் அம்மா தான் வந்து அனீஷ்க்கும் வந்து பிரசவம் பார்த்தவங்க. அதனால தான் அவங்களையும் வச்சு எடுத்தேன். ஆத்தா கையில் இருக்கார் குட்டி தம்பி, சுமதிக்கா கையில். இப்போ வந்து அவங்க ஐயா கையால் தான், அதாவது அவர் ரொம்ப பொறுமைசாலி, கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையால் தான் வந்து அந்த ஃபஸ்ட்டு சக்கரை தண்ணி அது கொடுக்கணும், அந்த பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. நாங்கள் நாலு ஜெனரேஷனுமே ஒரே இடத்துல இருந்தோம். அந்த இடம் வந்து ரொம்ப கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சுன்னு வைங்களேன்.
எடுத்துருந்தாங்க, எடுத்துட்டேன்.
கத்துனேனாக்க அப்படி என்ன?
ம் கொடுங்க பேரனுக்கு. வாங்குறா பாருங்க.
ம்.
கையெல்லாம் கண்டு போச்சு.
தாத்தா
ஐயோ.
அவ்வளோதான், நீங்களே கொடுத்துருங்க.
கொடு.
நான் கௌதமி, நீ கூட்டி வாங்க.
பசி ஆயிடுச்சு.
கொஞ்சம்
ஒரு சுழி தான் இவனுக்கு, ஒரு சுழி இருக்கு.
பாப்புக்கு ரெண்டு சுழி.
உள்ளைக்கு ரெண்டு சுழி.
கண்ணு எப்படி முழிக்கிறாங்க பாப்பா மாதிரியே மூக்கு எல்லாம் கண்ணு எல்லாம்.
மூக்கெல்லாம் சித்தமா பேச எடுப்பு.
ஆமா ஆமா, ஒரு துணி எடுத்துட்டு வந்துரு.
துணி சாஃப்டா இருக்கு. அதுக்குள்ள தூக்கம் வந்துருச்சு.
சொன்னேன், நீ பயன் சொல்லிட்டு இருக்கிற பேரனை.
வயிறு நிறைஞ்சிருச்சு. அவ்வளவுதான், வயிறு நிறைஞ்சிருச்சு.
சங்கி போயிட்டால கடைசியாக.
எவ்வளோ குறும்பு பண்றாங்கம்மா.
அவ்வளவுதான்.
கையை தட்டி விடணும்.
மூளை போகுது. அந்த அந்த அம்மாக்கு சொல்லி
பிள்ளைகிட்ட சொன்னா வந்துருவாங்க.
டிப்ஸ் தீர போதும்.
அச்சோ, நூறு நூறு.
இந்த வீடியோ பார்க்குற இந்த ஜென்ரேஷன் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸை வந்து தயவு செஞ்சு தரக்குறைவாக பேசுகிறதோ இந்த மதிக்காமல் இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. யாரோட அருமையுமே வந்து அவங்க இருக்கும்போது தெரியாது, முக்கியமாக பேரண்ட்ஸை. எப்படி இந்த வீடியோவில் ஒரு குழந்தைய அவங்க வெளியில் வரும்போது அவங்க அப்பா அம்மா எவ்வளோ சந்தோஷத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் வரவேற்றாங்களோ அந்த மாதிரி தான் நம்மளையும் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து அந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. நம்மளுக்கு கெடுதலே நினைக்காத ஜீவன் அப்படின்னு சொன்னால் நம்ம அப்பா அம்மா மட்டும்தான்.